ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஃப்ரைடே மார்னிங் ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து day in my life routine வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் ஷேர் பண்ணுறேன். கூடிய சீக்கிரத்திலே என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எடுத்தது பார்த்திங்கன்னா போன வாரம், ஆனால் போஸ்ட் பண்ணுறது வந்து இந்த வாரம் தான். வீட்டில் நிறையா வேலைகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மாமனார் மாமியார் வந்திருந்தாங்க, அண்ணியோட பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்கங்கிறனால நிறையா வேலை இருந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வருட பிறப்பெல்லாம் இருந்துச்சுங்கிறனால கொஞ்சம் பிஸியாகவே போயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடிஞ்சுது. ப்ளீஸ் யாரும் கோச்சிக்காதீங்க. யூஸ்வலாக என்னோடய மார்னிங் ரொட்டீன் அப்படின்னாலே காலையில் 4:30 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணுறதில்ல. அதனால நார்மலாக எப்போதும் போல் 6 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பசங்களுக்கு ஸ்கூலெல்லாம் இருக்குது அப்படிங்கிறனால யூஸ்வலாக 6 மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறனால முதல்ல பூஜை வேலை தான் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே சைட் பை சைடு வந்து வீட்டில் உள்ள வேலைகளும் பார்த்துட்டே இருப்பேன். வெள்ளிக்கிழமைங்கிறனால மொதல் வேலையாக நிலைவாசலுக்கு மஞ்சள்லாம் பூசி விட்டுருந்தேன். மஞ்சள் காயங்காட்டிலுமே அதில் வந்து அரிசி மாவு கோலம் போட்டனால சரியாக வந்து ஒட்டலை. அதுக்கப்புறம் நார்மலாக கோலமாவு வச்சு நான் பாதம் வந்து வரைஞ்சி விட்டுட்டேன். ஆல்ரெடி நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். வீக்லி ஒன்ஸ் என்னோடய க்ளீனிங் ரொட்டீன் கிச்சனில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸுமே நல்லா ரீச் இருந்தது. ஸோ அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா அரிசி மாவால் கோலம் போட்டு விட்டுருந்தேன். காலையில் வந்து பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு காஞ்சிருந்தது. இந்த மாதிரி ஒரு லுக்கில் வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே என்ட்ராகும் போதே மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு என்னோடய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃப்ரைடேன்னு மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கெல்லாம் நம்ம எப்போ வந்தாலும் ஃபஸ்ட்டு செய்கிற வேலை பார்த்திங்கன்னா நம்மளோட அடுப்பை நல்லா வந்து தொடச்சி விட்டுறணும். மொதல் நாள் நைட்டு தொடச்சிருந்தாலுமே லைட்டாக வந்து அதில் டஸ்ட் இருக்கும். அதை நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்கிற மொதல் வேலை பால் காய்ச்சறதா தான் இருக்கணும். கிச்சனில் எப்போதுமே ஒரு டேயை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும் போது பாலை காய்ச்சிட்டு அடுத்த வேலையை வந்து பார்க்கலாம். பால் காஞ்சிட்ருக்க கேப்பில் பூஜை படங்கள் எல்லாத்துக்குமே பூ வச்சு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு பூஜை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே சாமி கும்பிட்டுட்டு அனுப்பி வைக்கலாங்கிறதுக்காக நானும் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
இவ்வளோ நாளாக எனக்கு ஏற்ற மாதிரி என்னோடய டைமை வந்து நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நிறையா பேர் இருக்கோங்கிறனால டைமை மேனேஜ் பண்ணி வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணுங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எல்லா வேலைகளுமே முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்கு பூஜை வேலைகள்லாம் வந்து பெருசாக கிடையாது. ஏன்னா இந்த வாரம் எதுவும் க்ளீன்லாம் பண்ணலை. அடுத்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து தமிழ் வருட பிறப்பு வருதுங்கிறனால போன வாரம் க்ளீன் பண்ணதோடய விட்டுட்டேன். வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அதுக்கப்புறம் சனிக்கிழமையில தான் வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணியிருந்தேன்.
நிலைவாசலுக்கு பூஜை ரூமுக்கெல்லாம் பூ வச்சிட்டு இருக்க கேப்லேயே பார்த்தீங்கன்னா பால் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ எங்களுக்கெல்லாம் டீ ஒரு சைடு ரெடி பண்ணிவிட்டு பசங்களுக்கு பாலுமே ஒரு சைடு வந்து ஆற்றி எடுத்து வச்சுட்டேன். இந்த வேலை எல்லாமே முடிக்கிறதுக்கு 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இனிமேல் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து பேக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் ரெடி பண்ணணும். இன்னும் 1 ஹவரில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டே விட்டுட்டு வரணும். இந்த டைமுக்குலாம் வந்து பூஜை வேலை முடிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்புறதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன்.
லாஸ்ட் 1 மந்தாகவே பார்த்தீங்கன்னா டீ காஃபி எதுவுமே நான் குடிக்கிறது கிடையாது. வெயிட் லாஸில் வந்து இருக்கேன் அப்படிங்கிறனால. ஸோ ரொம்ப வந்து குடிக்கணும்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா மட்டும் ஒரு 4-5 சிப் வர்ற மாதிரி டீ வந்து எடுத்துக்குவேன். டீ குடிக்கிறத ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் 2 நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் சேவ் பண்ண முடியுது. உட்காந்து அரட்டை அடித்து டீ குடிச்சிட்டு இருக்க கேப்பில் பார்த்தீங்கன்னா நிறையா வேலைகள் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் சுகரை கட் பண்ணனால நல்லாவே வெயிட் லாஸில் வந்து எனக்கு ரிசல்ட் இருக்குது. என்னோட பசங்களுக்கு ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான், லஞ்ச் எதுவும் கிடையாதுங்கிறனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்பவே சிம்பிளாக எல்லாருக்கும் சேர்த்து தோசையும் தக்காளி சட்னியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் எப்படி சிம்பிளாக தக்காளி சட்னி ரெடி பண்ணுவேங்கிறத இதில் ஷேர் பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிச்சதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக நறுக்கி நல்லா கிளாஸ் பதம் வர்ற அளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்குவேன். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் வதங்கினா தான் பிடிக்கும். அதில் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து 4-5 ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே ரொம்ப வந்து கருவேப்பிலை போடாமல் ஒரு 4 கருவேப்பிலை வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிட்டேன். தக்காளி சட்னியை பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து நல்லா பழுத்திருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 3 வெங்காயத்துக்கு 5 தக்காளி கிட்ட நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு ரொம்ப சூடாகவே வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சுத்தமாக மாறி போயிடும். நல்லா வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். என்னோட பையனுக்கு தக்காளி சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். ஆரஞ்சு கலர் சட்னி தான் வந்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அதிகமாக அதை தான் விரும்புவான். ஸோ ஆரஞ்சு கலர் சட்னியே அரைச்சிட்டு தோசை வந்து ஊற்றிட்டேன். எப்போதுமே நம்ம வீட்டில் நமக்குன்னு எல்லாம் செய்யும் போது சூப்பராக வந்துடும். யாராச்சும் வர்றாங்க, கெஸ்டெல்லாம் வர்றாங்க அப்படின்னா தான் நமக்கு ஒரு விஷயம் செய்யும் போது அது வந்து காலை வாரும். இத்தனை வருஷம் சர்வீஸில் எனக்கு இட்லி வந்து
நல்லா வராமல் போனதே கிடையாது. அன்றைக்கி என்னன்னு தெரியல, இட்லி ரொம்ப மோசமாக வந்துடுச்சு. ஸோ அதனால் தோசையே ஊற்றிடலான்னு சொல்லிட்டு தோசை வந்து ஊற்றிட்டேன். பசங்களுக்கு ஸ்கூலில் தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டைம் இருக்கும். அதனால் 10 மணி போல் அவங்க ஸ்கூலில் சாப்பிட்டுக்குவாங்க. வீட்லேருந்து கிளம்பும் போது ஒரு டம்ளர் பால் மட்டும் தான் கொடுத்து அனுப்புவேன். பிரேக்ஃபாஸ்ட் பேக் பண்ணுறப்போ எப்போதுமே ஏதாவது ஒரு ஃப்ரூட் இருக்கணும், அப்படி இல்லைன்னா நட்ஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து பேக் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து ஒரு தோசை, சட்னி, அதுக்கப்புறம் ஆப்பிள் வீட்டில் இருந்தது. ஸோ அதையுமே கட் பண்ணி 2 பேருக்கும் வச்சு அனுப்பிட்டேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. பசங்களை ஸ்கூலில் கொண்டே விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் பூஜை வேலைகளெல்லாம் இனிமேல் பார்க்கணும். பூஜை படங்களுக்கு பூ வச்சதோடய வந்து பூஜை வேலையை ஸ்டாப் பண்ணிட்டேன். இனிமேல் வந்துட்டு பூஜை அறையில் தண்ணியெல்லாம் மாற்றி வச்சுட்டு உருளியில் பூவெல்லாமே எடுத்து வச்சுட்டு பூஜை வேலைகள் எப்போதும் போல் பார்க்க வேண்டியது தான். இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறனால எப்போதும் போல் கலர் ட்ரெஸ் தான். இன்றைக்கி வந்து எல்லோ டேங்கிறனால பசங்களை எல்லோ ட்ரெஸ் போட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ பசங்களை ஸ்கூலில் கொண்டே விடுறதுக்காக எல்லாருமே கிளம்பியாச்சு. அண்ணியோட பசங்களும் வந்திருந்தாங்கங்கிறனால பசங்களோட ஸ்கூலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் போயிருந்தோம்.
பூஜை பண்ணுறேன் அப்படின்னா ஒன்று காலையில் விடிய காலமே பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா 9 மணி ஆகிறதுக்குள்ளே வந்து பூஜை வேலை முடியணும். எனக்கு அப்படி தான். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா பூஜை பண்ண மாதிரியே இருக்காது. ஸோ காலையில் 8 மணிக்கெல்லாம் பசங்களை ஸ்கூலில் கொண்டே விட்டுட்டு ஒரு 8:20 8:25க்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு உடனே பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு முதல் வேலையாக நிலைவாசலில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு ஏற்ற வேண்டியது தான். நிலைவாசலில் ஏற்றுற விளக்கு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினேன் அப்படின்னா நிலைவாசலுக்கு கீழே தான் வைப்பேன். இல்லை சாயங்காலம் ஏற்றுறேன் அப்படின்னாலும் கீழே தான் வைப்பேன். இதுவே காலையில் 6 மணிக்கு மேலே தான் ஏற்ற போகிறேன் அப்படின்னா கீழே வைக்க முடியாது, ரொம்ப வந்து காற்றடிக்கும், உள்ளே வந்து அணையிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. அப்படிங்கிறனால நிலைவாசல்லே விளக்கு வந்து எடுத்து வச்சு ஏற்றிடுவேன்.
வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடும் போது அதில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தினால வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோட மன இருளுமே நீங்கி தெளிவான சிந்தனை வந்து நமக்கு கிடைக்குங்கிறனால தான் வீட்டில் விளக்கேற்றி வந்து வழிபடுறோம்.
வீட்டில் நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா 9 விளக்குக்கு மேலே ஏற்றிட்டுருக்கேன். ஒற்றைப்படையில் தான் ஏற்றணுமான்னு நிறையா பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றாமல் அதுக்கு மேலே எத்தனை எண்ணிக்கையில் வேணாலும் விளக்கு ஏற்றலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் மட்டுமே 7 விளக்கு ஏற்றுறேன். அது மட்டும் இல்லாமல் வாசலில் 2 விளக்கு ஏற்றுறேன். காலையில் ஏற்றுறேன் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தனியாக 5 விளக்கு ஏற்றுவேன். வீட்டில் விளக்கு எல்லாமே ஏற்றி முடித்ததுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு என்கிட்ட இன்றைக்கி ஆப்பிள் தான் இருந்தது. ரொம்பவே சிம்பிளாக தான் இன்றைக்கி நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். நம்மக்கிட்ட எந்த பொருளுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற பொருளை வச்சு நம்ம மனமுருகி வேண்டுனாலே போதும், கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து நடக்கும். தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு என்னோடய பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். வீட்டில் பசங்களும் இருந்தாங்கங்கிறனால எல்லாருமே சேர்ந்து தான் இன்றைக்கி சுவாமி கும்பிட்டுருந்தோம். கரெக்டாக 9 மணிக்கு முன்னாடியே இன்றைக்கி வந்து சுவாமி கும்பிட்டாச்சு. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலைக்கு இதுதான் டைமிங்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருப்பேன். அந்த டைமுக்குள்ளே முடித்தா மட்டும்தான் அதுக்கான திருப்தி வந்து எனக்கு கிடைக்கும். ஸோ பூஜை பண்ணுறதுக்கு 9 மணிக்கெல்லாம் எப்படியாச்சும் முடிச்சிடணும்னு நினச்சி எல்லா வேலைகளுமே செஞ்சிட்ருந்தேன். ஸோ மனசு திருப்தியோடு இன்றைக்கி பூஜையை வந்து வீட்டில் எல்லாருமே சேர்ந்து வந்து பூஜை பண்ணியிருந்தோம். பூஜையெல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக
தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து எல்லாருக்கும் தீர்த்தமாக கொடுத்துட்டேன். இனிமேல் எல்லாருக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். எல்லாருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக என்னோடய மார்னிங் ரொட்டீன் வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.